வெள்ளக்காரன் வந்து திருவண்ணாமலையில கிரிவலம் சுத்துறான் தமிழ்நாட்டில் பிறந்தவே அண்ணாமலை இறக்க முட மாட்டேங்கிறான் வெள்ளக்காரன் இந்த நாட்டை அடிமையா வச்சிருந்த வெள்ளக்காரன் திருவண்ணாமலையில வந்து அண்ணாமலைக்கு அரோகர அருணாச்சல சிவம்ங்கிறான் பக்கத்து ஊர்ல பிறந்திருக்கிற நம்ம அண்ணாமலையார ஆந்திராக்காரன் வர்றான் இப்போ திருப்பதியை விட பேமஸ் போச்சு திருவண்ணாமலை திருப்பதியை விட என்ன பண்றது ரொம்ப மகிழ்ச்சி ஆனா நம்முடைய தமிழ்நாட்டில் எத்தனை இருநூத்தி இருபத்தி நாலு சிவாலயங்கள்ல கிட்டத்தட்ட நாற்பது சிவாலயங்கள் நம்முடைய தமிழ்நாட்டில் பாதம் படாத இடம் கிடையாது புண்ணியமான இந்த தமிழ்நாடு நீங்க சிவனடியாராக வாகுவதற்கு நிறைய புண்ணியம் பண்ணி இருக்கணும் ருத்ராட்சம் தரிக்கணும்னா அதுக்கு ஒரு பிறவியை எடுக்கணும் உங்க நாட்டுல தேவாரம் காதல வந்து விழுதுன்னா போன ஜென்மத்துல நீங்க புண்ணியம் பண்ணியிருந்தாதான் இந்த தேவ